நான் என்ன பண்ணேன், புத்திசாலித்தனமா தமிழ்நாட்டு கலாச்சாரத்தின்படி நான் அண்ணன் அறையிலிருந்து வெளில வந்தேன், டப்புன்னு காலில் உள்ள போனேன். அண்ணன் என்ன பிடிச்சிட்டார். நீ எதுக்கு காலில் விழுற எனக்கு தெரியும், மரியாதை இருந்துச்சு வா அப்படின்னு. இங்க வந்து பாக்குறேன் விருதுநகரே. பொதுவா அந்த சனி ஞாயிறுல பேசுறது நமக்கு சுலபம். என்னென்ன கூட்டம் நிறைய இருக்கும், அது மாதிரி ஒரு மாதிரி புத்தக கண்காட்சியே கலகல கலகலன்னு போயிடும். ஆனா அந்த வார நாட்கள்ல திங்கள்ல இருந்து வெள்ளி வரைக்கும் வேலை நாட்கள்ல வந்து பேசுறது வந்து பேச்சாளர்கள் ஒரு சந்தேகத்தோடயே வருவோம். நாம சந்தேகங்கள் நமது துரோகிகள் ஷேக்ஸ்பியர். இருந்தாலும் அந்த துரோகிகள் நமக்கு சொந்தக்காரர்கள் தான். சந்தேகம் இல்லாம யார் இருக்கா வாழ்க்கையில? கரெக்டு தானே? ஹோட்டலுக்கு போய் தோசை சாப்பிடலான்னு உட்காருவோம். நமக்கு பக்கத்துல இருக்கிறவன் பூரி தின்னுட்டு இருப்பான். உடனே நம்ம என்ன மனசு என்ன சொல்லும், இந்த ஹோட்டல்ல தோசை நல்லா இருக்காதோ, சந்தேகம் வரும். உடனே பூரி ஆர்டர் பண்ணுவோம். ஆனா அந்த ஹோட்டல்ல அவன் மட்டும்தான் பூரி தின்னாங்கிறது நமக்கு அப்புறம் தான் தெரிய வரும். எவ்வளவு பெரிய இது பாருங்க. அப்பெல்லாம் நினைச்சிட்டு வந்தேன். ஆனா ஒரு செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் புத்தக கண்காட்சி பார்ப்பதற்கு குடும்பம் குடும்பமாக வந்திருக்கிற விருதுநகர் சொந்தங்களை பாதம் தொட்டு வணங்குவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க. முதல்ல ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இங்க எத்தனை பெற்றோர்கள் குழந்தைகளோட வந்திருக்கீங்க? கைகளை உயர்த்துங்க. எத்தனை பெற்றோர்கள் குழந்தைகளை கூட்டிட்டு வந்தீங்க? பரவாயில்ல, பாதி பேருக்கு மேல. ஒருத்தங்க அம்மாவும் கை தூக்குறாங்க, பொண்ணும் கை தூக்குறாங்க, அவங்க பொண்ணும் கை தூக்குது. ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா பரவாயில்ல, தலைமுறை தலைமுறையாலாம் வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. குழந்தைகளை அழைத்து கொண்டு வந்த பெற்றோர்களுக்காக ஒரு சிறப்பான கைத்தட்டல் முதல்ல கொடுங்க. வாழ்த்துக்கள். முதல்ல உங்க குழந்தைங்க புத்தக கண்காட்சிக்கு வரமாட்டேன்னு சொல்லு. படிக்கிற ஆர்வம் இருக்கிற குழந்தைகளை உங்கள் குழந்தைகள் பார்க்கிற பொழுது அந்த பழக்கம் உங்கள் குழந்தைகளுக்கும் தொற்றிக்கொள்ளும். படிக்க வேண்டும் என்கிற ஆர்வம் பற்றி கொள்ளும். மெல்ல மெல்ல வாசிப்பினுடைய அருமை உங்கள் குழந்தைகளுக்கு புரியும். இதை தான் நம்ம பண்ணணும். என் குழந்தைக்கு நான் அதுதான் பண்ணுவேன். எப்ப சென்னையில புத்தக கண்காட்சி வந்தாலும் அது எங்கள் வீட்டில் நடக்கிற திருமண விழா மாதிரி குடும்பத்தோடு செல்வது மட்டும்தான் என்னுடைய தலையாய கடமையா நான் நினைப்பேன் எப்பயுமே. அம்மா உட்காருங்க, எல்லாம் ஏன் நிக்கிறீங்க பிள்ளைங்களா? உட்காரு, ஏய் போனலாம் வைங்க, அப்புறம் எடுத்துக்கலாம் போட்டோம். உட்கார உட்காரா செல்லம் உட்காரு, ஃப்ரெண்டு தானே, மடியிலே உட்காரு உட்காரு. என்ன இப்ப வா மடியில அந்த பிள்ளை உட்காந்தோடனே ஒரு பிள்ளை சொல்லுது, அவர் தான் விவரம் இல்லாம சொல்றாருன்னா நீ மாட்டேங்குது. ஏய் இங்க பாரு, நீ வாய் அசிட்டேன்னா நான் டப்பிங் போட்டுருவேன், எனக்கு தெரியும் நீ என்ன பேசுறேன்னு. நல்லா மகிழ்ச்சியா இருங்க எப்பயுமே. நீங்க ஒன்னே ஒன்று சொல்றேங்க, புத்தகங்கள் ஏன் படிக்கணும்னு நிறைய பேர் கேட்பாங்க, புத்தகங்கள் ஏன் வாங்கணும்னு நிறைய பேர் கேட்பாங்க. நீங்க மனுஷன் மனுஷனா இருக்கணும்னு முடிவு பண்ணா புத்தகங்கள் படிக்கணும், புத்தகங்கள் வாங்கணும்.
நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு இங்க விருதுநகர்ல எப்படி ஒரு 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 தோசை எவ்வளவு, பிளைன் தோசை எவ்வளவு ஒரு ஹோட்டல்ல? ஐம்பது ரூபா இருக்குமா சார்? அவ்வளவு இருக்காதா? நாற்பத்தஞ்சு ரூபா தான் இங்க பிளைன் தோசையா? அறுபது ரூபா. ஒருத்தர் ஒரு வேளை சொல்றீங்க, ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்ருக்கீங்க போல இருக்கு. சரி, நாற்பது ரூபா தோராயமான வச்சுக்கலாமே, ஓகேவா? ஒருவேளை பசியை கூட போக்க முடியாத ஒரு தோசைக்காக நீங்கள் நாற்பது ரூபாய் செலவிடுகிற பொழுது, ஒரு தலைமுறையினுடைய தலையெழுத்தை மாற்றுகிற எழுத்துக்காக நீங்கள் நாற்பது ரூபாய் செலவிடுவதில் என்ன தவறு என்று நான் கேட்கிறேன். தாராளமா செலவு செய்யலாமே, தவறே கிடையாதே, சந்தோஷமா பண்ணுங்க, அது செலவே இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, நீங்க கொடுக்கிற காசு அது அச்சிடுவதற்கும் அந்த அட்டை வடிவமைப்புக்கும் தானே ஒழிய அந்த அறிவுக்காக கிடையவே கிடையாது. எழுத்தாளனுடைய எழுத்துக்கு விலையே கிடையாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க, எழுத்தாளனுடைய எழுத்துக்கு விலையே கிடையாது. படிக்கிற ஆர்வத்தை ஊக்குவிக்க வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கத்திற்காக ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலை நாம் எல்லோரும் தாராளமாக தரலாம். ஏன்னா மாவட்டம் தோறும் புத்தக கண்காட்சி என்கிற முன்னெடுப்பு பாராட்டுதலுக்குரியது. இன்னொன்னு, விருதுநகரை இனிமேல் விருந்தோம்பல் நகர்னு கூப்பிடலாம். என்ன கவனிப்புங்க. என் மனைவிக்கு போன் பண்ணி சொன்னேன், என்னை எப்படி கவனிச்சுக்கணும்னு தெரிஞ்சதுன்னா விருதுநகருக்கு வான்னேன். அதுக்கு என் பொண்டாட்டி சொல்றா, நீங்க எப்படிப்பட்ட ஆள்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்கள இங்க வர சொல்லுங்கிறா. எப்படி பதிலுக்கு பதில் பேசுறாங்க பாருங்க. நம்ம நான் ஒரு என்னங்க ஒரு திருவாசகம் சார் கூப்பிட்டு பேசுறாரு, எங்க தங்கணும், என்ன வேணும் சார், சைவமா அசைவமா, எந்த உணவு? அவர் சொல், என் வாழ்க்கையிலங்க ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றவங்க சார் உங்களுக்கு பிடித்த உணவினுடைய மெனுவை லிஸ்ட் அனுப்புங்கன்னு சொன்ன ஒரே மனிதர் திருவாசகம் தான். அவர் போனை வச்சுட்டாரு, நான் தனியாக அழுதுகிட்டு இருந்தேன். இப்படிப்பட்ட மனுஷனெல்லாம் வாழ்க்கையில எனக்கு காமிச்சு கொடுத்துருக்கேன் ஆண்டவா. திருவாசகத்தை படிச்சு நான் பார்த்து கண்ணீர் விட்டேன். முதல் முறையா திருவாசகம் அவர்கள் பேசி கண்ணீர் விட்டதும் அப்பொழுதுதான். என்ன ஒரு அன்பு. இங்க வந்தா அண்ணன், நம்ம அண்ணன் பேர் என்ன சார்? ராதாகிருஷ்ணன் அண்ணன். ஆடாடா, ஒரு பக்கம் சிவன் திருவாசகம், இன்னொரு பக்கம் ராதாகிருஷ்ணன். கொட்டாய் விட்டா வாயில காப்பி ஊத்திடுவார் போல இருக்கு அண்ணன். சார் ஏதாவது சாப்பிடுங்க அப்படின்னு. அப்புறம் ரெண்டு கிராம நிர்வாக அலுவலர்கள் நினைக்கிறேன், உதவி அலுவலர், தங்கமுடி ஒரு அண்ணன், இன்னொரு அண்ணன் யாரு? ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் எனக்கு பரிமாறினார் என்கிற மகிழ்ச்சியோடு பேச துவங்குகிறேன். என்ன அன்புங்க சார். ஒன்னு சொல்லவா, வாழ்க்கையிலே அன்பை தாண்டிய ஒரு சொத்து இந்த உலகத்தில் இன்னும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. எனக்கு விருதுநகர் நான் வந்தோன்னே கேட்டேன், எனக்கு ஒரு செய்தி நண்பர்கள் மூலமா வந்தது. இங்க ஒருத்தர் புத்தகங்கள் நிறைய வாங்கி பார்க்கறவங்களுக்கெல்லாம் புத்தகங்கள் இலவசமா கொடுக்குறாராமே இல்லையா? ஒருத்தர் மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருப்பாரு, ஆனா நல்லா பேசுவாரு. சித்த மருத்துவர் இல்லைண்ணே, இன்னொருத்தர் அவரு தானா சார்? யாருன்னு தெரியல, அவரை பத்தி ஒரு செய்தி வந்தது, வாங்குவாரு நிறைய கொடுப்பாரு அப்படின்னு. சித்த மருத்துவர் அவரு, அவரை பத்தி அப்படி எழுதியிருக்காங்க சோசியல் மீடியால. நம்ம ஆளுங்க பாருங்க, மேடையிலே ERode mahesh செய்த காரியத்தை பாருங்களேன்னு போடுவான் யூடியூப்ல. தண்ணி எடுத்து குடிச்சாங்க, உடனே நம்மால் இவன் ஏதோ பண்ணிருப்பான் போல இருக்குன்னு கிளிக் பண்ணி பார்க்கறான். நம்ம அதான் சந்தேகங்கள் நமது துரோகிகள்னாரே ஷேக்ஸ்பியர், அந்த மாதிரி தான். எனக்கு வந்து தஞ்சாவூர் புத்தக கண்காட்சிக்கு வந்து பேசும் புத்தகம்னு தலைப்பு கொடுத்தேன். அந்த தலைப்பு கொடுத்தது யாருன்னா பேராசிரியர் பழனி. கலக்க போது யாரெல்லாம் வருவார்ல, ஆண்களுக்காகவே பேசுவார், வீட்டுல மரியாதை இல்லை, அது வேற விஷயம். அந்த வைத்தறிச்சல் ஆண்கள். அண்ணன் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். ஆனா இந்த மாதிரி விருதுநகர் புத்தக கண்காட்சிக்கு போறேன், பப்பாசி முருகன் அண்ணன் கூப்பிட்டாரு. நான் வந்து உறவுகள் விற்பனைக்குன்னு ஒரு தலைப்பு முதல்ல இதான் கொடுத்தேன், உறவுகள் விற்பனைக்கு இதான் தலைப்பா கொடுத்திருந்தேன். இன்னைக்கு வந்து உறவுகள்லாம் என்ன மாதிரி இருக்குன்னு பேசலாம். ஏன்னா இங்க இருக்கிற எல்லாருமே இப்ப மெத்த படித்தவர்கள், நம்மளை விட நாம அதுல புள்ளி ஒரு சதவீதம் கூட இல்லை. அதனால நிறைய பேசுவாங்க. நாம வந்து வாழ்க்கையை பத்தி பேசிடுவோம், நாம தான் அடிபட்டு மிதிப்பட்டு மேல வந்திருக்கோமே. உறவுகள் விற்பனைக்குன்னு கொடுத்தேன்னு நான் சொன்னேன். தலைப்பு கொடுத்து பத்து நிமிஷத்துல பழனி என்ன கால் பண்ணார் சொன்னேன். நான் ரொம்ப நேசிக்கக்கூடியவர்ல உடனே நான் குழப்பி விட்டுட்டார். என்ன நான் புத்தக கண்காட்சியில போய் அப்படி தலைப்பு கொடுத்துருக்கீங்க, வேற எப்படி கொடுக்கணும்னு கேட்டேன். நல்லா கவிதையை மாதிரி கொடுங்க சார் சொன்னார்ல, என்ன அறிமுகப்படுத்துறப்ப தலைப்பே கவிதையை மாதிரி இருக்கிறதுன்னு. அதை சொன்னது அவருனே. ஏன்னா ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், யாருடைய அறிவு என்று சொல்வதில் எனக்கு எப்பொழுதும் எந்த தயக்கமும் இல்லை. அப்பொழுதுதான் என் பேச்சு மதிக்கப்படும் என்பதில் நான் குறியாக இருக்கிறேன். பாரதி கிருஷ்ணகுமாரன் ஒரு விஷயம் சொன்னார்னா அவர் பேரை சொல்லி சொல்லணும்னு நான் நினைக்கிற ஆள். அதை நாம சொல்ற மாதிரி சொல்லவே கூடாது, தெரிஞ்சிரும்ல இப்ப எல்லாமே. அவர் தான் சொன்னார், பழைய கடல் புதிய அலையினார். கேட்டோன்னே எனக்கு உற்சாகம் பத்திக்கிச்சு. ஆஹா யோ நீ ஒரு அறிவு ஜீவியா, நீ உனக்கு டாக்டர் பட்டா கொடுத்தது தப்பே கிடையாது அப்படின்னு வேங்கனேன்ட்டு உடனே பப்பாசி முருகன் கடிச்சு, அண்ணே பழைய கடல் புதிய அலை அப்படின்னு. உடனே அவரு, இப்பதானே உறவுகள் விற்பனைக்கு நீங்க, நான் கலெக்டருக்கு வந்து லிஸ்ட் அனுப்பிச்சிட்டேன், இனிமேல்லாம் வந்து மாற்ற முடியாதுன்னாரு. அண்ணே மாத்தி விடுங்கண்ணே, இப்பதானே அனுப்பிச்சிங்க, மறுபடியும் வந்து இந்த மாதிரி ஒரு தலைப்பை மாத்தி சொல்லிட்டாருன்னு உற்சாகம் முடிஞ்சு வச்சு. நான் பாட்டு அதுக்கப்புறம் பரபரப்பா ஷூட்டிங் போறேன், இது போறேன். அந்த பொது தேர்வு பப்ளிக் எக்ஸாம் இந்த பொண்ணுங்களா இருக்கு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கு. எக்ஸாம் எழுத போறதுக்கு முன்னாடி நமக்கு பட பட படன்னு இருக்கும் பாருமா. நீ காலேஜ் ரைட்டு, நீ எக்ஸாம் எழுத மாட்டியா? எக்ஸாம் இருக்கா இல்லையா உங்க காலேஜ்ல? என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்க? இருக்கா இல்லையாப்ல? அதை சொல்லு. அது சிரிச்சுக்கிட்டே இருக்க. ஐயோ அண்ணா, எக்ஸாம்னா பதட்டமே இல்லை போல இருக்கு. இந்த நமக்கெல்லாம் எனக்கெல்லாம் பதட்டமா தான் இருக்கும். எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு வருஷம் படிக்காத அந்த எக்ஸாம் ஹாலுக்குள்ள போறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி படிக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பேன். நல்லா எல்லாரும் அதை பார்ப்போம்ல. அந்த மாதிரி புத்தக கண்காட்சியில ஒரு படபடப்பு வந்துடும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி பழைய கடல் புதிய அலைன்னு கொடுத்தாப்புலயே நாமளும் ஓகேன்னு சொல்லிட்டோமே, இந்த தலைப்பை எப்படி அணுகலான்ட்டு மறுபடியும் அவருக்கே போனை போட்டு, யோ நீ தானே தலைப்பு கொடுத்த, நான் பாட்டு உறவுகள் விற்பனைக்கு நல்லா பேசியிருப்பேன், எப்படி அணுகலான்னு கேட்டேன். அண்ணே நீங்கெல்லாம் வேற லெவல்ல பேசியிருக்கீங்கன்னு வச்சுட்டாப்ல. அப்புறம் நான் யோசிச்சேன், வாழ்க்கையே ஒரு பழைய கடல் தான், நாமெல்லாம் அதுல புதிய அலை. நம்ம பரம்பரை பழைய கடல் தான், புது உறுப்பினர்கள் புதிய அலை. ஒரு புத்தகம், ஒரு நல்ல புத்தகம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டாலும் இப்பொழுது படிக்கிற வாசகன் கூட அதை படிக்கிற பொழுது அவன் மனதிற்குள் ஒரு புதிய விஷயம் தோன்றுகிறது என்றால் அதுதான் பழைய கடல் புதிய அலையாக நான் பார்க்கிறேன். சார், வாழ்க்கை ரொம்ப அழகானது சார். எனக்கு வந்து நா முத்துக்குமாரன் என்ன ரொம்ப பிடிக்கும். என்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளின் போதும் தவறாமல் எனக்கு வாழ்த்து சொல்லுகிற ஒரு அன்பு உள்ளம் நா முத்துக்குமார் அவர்கள். அவருடைய எழுத்து வந்து கொண்டாடப்பட வேண்டிய எழுத்தாக நான் கருதுகிறேன். இந்த தலைமுறையை சார்ந்த ஒரு சகோதரனாக இரண்டு தேசிய விருதுகள் கிடைச்சது. அழகே அழகே எல்லாம் அழகே பாட்டுக்கும் திரைப்பட பாடல்ல ஆனந்த யாழை மீட்டுகிறாய்க்கும் தேசிய விருது கிடைச்சது. அவர் எழுதுறார், எல்லாம் எழுதிய பிறகும் ஏதும் எழுதாதது போல் தோன்றுகிறது, இதுதான் வாழ்க்கை போலும் எழுதுறார். நாற்பத்தோரு நாற்பத்தி ரெண்டு வயசுல இறந்து போயிட்டார் அண்ணன். அவருடைய அவருடைய இறப்பு வந்து நான் எப்ப அவரை பத்தி நினைச்சாலும் ஒரு மாதிரி எமோஷன் ஆயிருவேன். ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு காலையில கண் விழிக்கிற பொழுதெல்லாம் நாமுத்துக்காரனுடைய நா முத்துக்குமார் அவர்களுடைய வாழ்த்து வரலைங்கிறத நான் மிகப்பெரிய இழப்பா கருதிட்டு தான் அந்த நாளையே நான் துவங்குறேன். இப்பெல்லாம் வேடிக்கை பார்ப்பவன் ஒரு நூல் நா முத்துக்குமாரன். அதுல நட்சத்திரங்களின் தேசம்னு ஒரு பகுதி. அதை எழுத ஆரம்பிக்கிறப்பயே கொலம்பிய எழுத்தாளர் கேப்ரியல் கார்சியோ மார்க்வஸோட எழுத்துக்களோட அண்ணன் அதை ஆரம்பிக்கிறார். அப்பாவை பத்தி எழுதுறார் அந்த பகுதியில. அதை எழுதுறாரு, என் தகப்பன் எனக்கு எப்படி வாழ வேண்டும் என்று நேரடியாக சொல்லித்தரவில்லை. என் தகப்பன் எனக்கு எப்படி வாழ வேண்டும் என்று நேரடியாக சொல்லித்தரவில்லை. அவன் வாழ்ந்தான், அதை உடனிருந்து நான் பார்த்து கொண்டேன், அவன் தான் என் தகப்பன்னு கொலம்பிய எழுத்தாளர் எழுதுறத மேற்கோளா காமிச்சிட்டு அவர் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாற, சுயசரிதை வரலாற எழுதுறார்.
அவங்க அம்மா நாலு வயசுல இறந்து போயிடுறாங்க. ஸ்கூல்ல உட்காந்துருக்காரு. ஸ்கூல்ல உட்காந்துருக்கிறப்ப அம்மா செத்து போயிட்டாங்கன்னு கூட்டு போறாங்க. இவருக்கு அந்த சீரியஸ்னஸே தெரியல. அவர் தான் கொல்லி வைக்கிறாரு. அம்மாவுக்கு கொல்லி வச்சும் சில நாட்களாக சில மாதங்களாக நான் தான் என் அம்மா தலையில நெருப்பு வச்சேன், நான் தான் என் அம்மா தலையில நெருப்பு வச்சேன் விளையாட்டாக சொல்லி கொண்டிருந்த பருவம் அவருடைய பருவம். ரொம்ப அழகா அந்த பகுதி ஆரம்பிக்குது. அம்மா இறந்த பிறகு என்னை எல்லாருமே, நான் வந்து அப்பாக்களை பத்தி நிறைய பேசுவேன் எல்லா மேடையிலையும். அம்மா நீங்க கோவப்பட்டுறாங்க. அம்மா கண்ணாடி வழியா பாக்குறாங்க, ஓஹோ அப்படி இல்லை. ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் அம்மா அப்பா சவுண்டு, அம்மானா அழுதுருவாங்க, அம்மா தான் எல்லாமே, எல்லாம் ஓகே. ஆனா அப்பாக்களை பற்றி இந்த உலகம் அதிகமாக கவலைப்படுவதில்லை என்று ஒரு அப்பாவாக என் மனதிற்குள் நிறைய ஏக்கம் எப்பொழுதும் நிரம்பி இருக்கிறது. இவர் அம்மா இறந்த பிறகு அப்பாவை பத்தி நா. முத்துக்குமார் எழுதுறாரு. அம்மாவுக்கு பிறகு நான் அப்பாவினுடைய கைகளை இறுக பற்றி கொண்டேன். பகலில் சூரியன் உலகை வழிநடத்துகிறது, இரவில் சந்திரன் உலகை வழிநடத்துகிறது. பகலிலும் இரவிலும் அப்பா மட்டும்தான் என்னை வழிநடத்தி கொண்டே இருக்கிறார். அதனால் அவருடைய கைகளை அதிகமாக பற்றி கொண்டிருக்கிறேன் எழுதிட்டு அவரு சொல்றார். அவங்க அப்பா ஒரு தமிழாசிரியர், அரசு வேலை பார்ப்பவர். அவங்க இருந்த அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்துல அந்த கன்னிகாபுரத்துல ஒரு ரெண்டு பேர் தான், ரெண்டு மூணு பேர் தான் வந்து அரசு வேலையில இருக்கிறவங்க. மீதி எல்லாருமே வேற வேற வேலையில இருக்கிறவங்க. பெரும்பாலும் பட்டு தறி நெசவுல இருக்கிறவங்க எல்லாருமே நெசவுல. அவர் பத்தாம் வகுப்பு வரைக்கும் ஒரு ஓலை குடிசை வீட்டில தான் இருக்கார். யாரு? கவிஞர் நா. முத்துக்குமார் அவர்கள். அவங்க அப்பா மிகப்பெரிய வாசிப்பாளர். அவர் வீடு தேடி எப்பயுமே சிற்றிதழ்களும் இதழ்களும் புத்தகங்களுமா இருக்குமா. ஒரு சின்ன ஓலை வீடு, ரெண்டு ஆள் நடக்கிற அளவுக்கு தான் ஒரு ஹாலு, படுக்கை அறைன்னு சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு படுக்கை அறை, அதுல கட்டிலு, அது முழுக்க புத்தகம், அலமாரி முழுக்க புத்தகம். அவர் எழுதுறாரு, கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட என்னுடைய எங்களுடைய ஓலை வீட்டிற்குள் ஒரு லட்சம் புத்தகங்களை வாங்கி அடுக்கி இருந்தார் என் தந்தை என்று எழுதுகிறார். ஒரு லட்சம் புத்தகங்கள்ங்க, நினைச்சு பாருங்க. அவங்க வீட்டுக்கு வந்து தாழ்பாலே கிடையாதான். அவங்க வீட்டுக்கு தாழ்பாலே கிடையாதான், கதவுகள் மட்டும் உண்டான். நா. முத்துக்குமார் எழுதுறாரு, ஒருவேளை எங்க அப்பாவுக்கு தெரிந்திருக்கும், புத்தகத்தை திருடுகிற திருடன் இந்த உலகத்தில் இல்லை என்று எங்க அப்பாவுக்கு மட்டும் தெரிந்திருக்கும் எழுதுறார். அப்பையும் கூட என் சொத்தே புத்தகம் தான், அதனால வந்து திருடிட்டு போயிடக்கூடாதுன்ட்டு ஆட்டுக்கல்ல முடிஞ்ச வரைக்கும் சக்தி கொண்ட மட்டும் இழுத்து வைப்பாராம் கதவு கிட்ட, அவ்வளவுதான், தாழ்பாலே கிடையாது அவங்க வீட்டுல. பத்தாவது வகுப்பு வரைக்கும் ஓலை வீடு தான். ஒரு நாள் வந்து இரவு படுத்திருக்கிற பொழுது நா முத்துக்குமார் அவர்கள் வந்து அப்பாட்ட சொல்றார் சின்ன வயசுல, அப்பா எல்லா ஃப்ரெண்ட்ஸும் அவங்க உங்க வீட்டுக்கு கூப்பிடுறாங்க, நான் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கும் நண்பர்கள் வீட்டுக்கும் போயிட்டு வரேன்ப்பா. ஆனா நண்பர்கள் ஏன் நம்ம வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க, ஆனா ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வர்றதுக்கு எனக்கு சங்கடமா இருக்கு, நம்ம வீடு ஓலை வீடா இருக்கேன்னு சொல்லிட்டு வருத்தமா இருக்கு, கூச்சமா இருக்குப்பா, கூட்டிட்டு வர முடியலப்பா அப்படின்னு சொல்லி நா முத்துக்குமார் வந்து தந்தைகிட்ட சொல்றார். அப்ப படுத்து கிடந்த தந்தை நா முத்துக்குமாரர், கவிஞர் நா முத்துக்குமாரருடைய கண்களை உற்று பார்த்து விட்டு சொன்னாராம், மேலே நிமிர்ந்து பார் அப்படின்னு சொன்னாராம். மேலே நிமிர்ந்து பார் அப்படின்னு சொன்னாராம். உடனே நா முத்துக்குமார் அவர்கள் மேலே நிமிர்ந்து பார்த்தாராம். அந்த ஓலை விரிசல்கள் வழியே மேல நட்சத்திரம் தெரிஞ்சிச்சான். உடனே அவங்க அப்பா சொன்னாராம், உன் நண்பர்களை அழைத்து வருவதாக இருந்தால் இரவு நேரம் அழைத்து வா, படுத்துக்கொண்டே நட்சத்திரங்களை பார்க்கிற வாய்ப்பு நம் வீட்டில் மட்டும்தான் இருக்கிறது என்பதை தைரியமாக உன் நண்பர்களுக்கு சொல் அப்படின்னு சொன்னாராம். ஒரு நான் இவர் வளர்றாரு, இவர் குழந்தை பிறக்குது, பையன் பக்கத்துல படுத்திருக்கான். அப்ப பையன் நா முத்துக்குமாரனும் அவருடைய மகனும் நிறைய பேசுவாங்களாம். அப்ப நா முத்துக்குமார் சொன்னாராம், டே தாத்தா வாங்கின கடன்லாம் நான் தாண்டா அடைச்சேன் அப்படின்னாராம். அவர் பையன் கேட்டானா, அப்படியாப்பா ஏன் தாத்தா அவ்வளவு கடன் வாங்கினாரு? இல்லடா தாத்தாக்கு வந்து நிறைய புத்தகங்கள் படிக்கிறது பிடிக்கும், புத்தகங்கள் வாங்குறதுக்காகவே கடன் வாங்கினாரா, அந்த கடனுக்கு வட்டி கட்டினாரு, அந்த கடன்லாம் நான் சம்பாதிச்சுதாண்டா அடைச்சேன் அப்படின்னாராம். அப்ப படிக்கிறது நல்ல பழக்கம் தானப்பா, நீ நிறைய படி, நீ கடன் வாங்கினா கூட நான் அடைச்சுக்கிறேன்னு நானா. இப்படிதாங்க வரும் வார்த்தைகள். எங்கிருந்து வரும்? வாழ வாழ அவங்க பார்த்து பார்த்து கத்துக்க போறாங்க, அவ்வளவுதானே. எவ்வளவு அழகான ஒரு ஒரு அப்பா. எனக்கு இதை படிச்சோன்னே நான் அப்படியே என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய தந்தையோடு நான் நினைத்துக் கொள்கிறேன். நான் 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 சில மேடைகள்ல சொல்லியிருக்கேன் அப்பாவை பத்தி. சந்திரசேகரன் பேரு, ஈரோட்ல ஒயிட் மாஸ்டர்மாங்க அவரை. லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டரா இருந்தார். ஒரு ரூபாய் கூட ரஞ்சம் லஞ்சம் வாங்காத ஒரு மனிதர் என் தந்தை என்று சொல்வதில் எனக்கு மிகப்பெரிய இருமாப்பு எப்பொழுதும் என் மனதிற்குள் ஒளிந்து கிடக்கிறது. நானும் எங்க அண்ணனும் ஆபீஸ் போவோம் அப்பா பார்க்க, டீ எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த டீக்குரிய காசை எங்க அப்பா எடுத்து வச்சதுக்கு அப்புறம் தான் எங்களை டீயே குடிக்க சொல்லுவாரு. அந்த அளவுக்கு நேர்மையா வளர்ந்ததுனால மட்டும்தான் இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன். இங்க இருக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் சொல்றேன், இங்க இருக்கிற அத்தனை இளைஞர்களுக்கும் சொல்றேன், எந்த இளைஞன் தாயையும் தந்தையையும் மதிக்கிறானோ அந்த இளைஞன் இந்த இயற்கையால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். நிச்சயம் அவர்கள் வாழ்க்கையில் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள், சந்தேகமே கிடையாது. கூட்டிட்டு போய் காமிப்பாரு எங்க அப்பா, டே ஒருத்த ஒருத்த குடிச்சிட்டு கீழே விழுந்திருக்கானா, எனக்கு இவங்க படிக்கிறப்ப உடனே என்ன எனக்கு முத்துக்குமார் எழுதுனது படிக்கிறாரா, அவங்க அப்பாவை பத்தி சொல்றாரா, பழைய கடலா இருக்கலாம், எழுத்துக்கள் பழசா இருக்கலாம், ஒவ்வொரு முறை படிக்கிறப்ப அது எனக்குள்ள புதிய புதிய அலைகளை உருவாக்குகிறது. நான் உடனே என் வாழ்க்கைக்குள்ள போறேன், என் தந்தையை அதில் நினைச்சு பார்க்கிறேன், அவர் காமிச்ச விஷயங்கள்லாம் யோசிச்சு பார்க்கிறேன். சைக்கிள், ஒரே ஒரு பழைய சைக்கிள், அந்த சைக்கிளை பின்னாடி கேரியர்ல என்னையும் எங்க அண்ணனையும் உட்கார வச்சுட்டு கூட்டிட்டு போவாரு. ஒரு ஒயின் ஷாப் இருக்கும், அதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு நிறைய பேர் விழுந்து கிடப்பாங்க.
குடிச்சிட்டு விழுந்து கிடக்கிறவங்க பக்கத்திலே பன்னி படுத்திருக்கும், நாய் உட்கார்ந்துருக்கும். எங்க அப்பா சொல்லுவாரு, டே நாளைக்கு இந்த மாதிரி தவறான செயல்கள்ல நீ ஈடுபட்டேன்னா எது மனுஷன் எது நாய் எது பன்னினே தெரியாதுடா, குடியுடைய தீமை இதுதான்னு சைக்கிள்ல மூணு கிலோமீட்டர் எங்களை வச்சு கூட்டிட்டு போய் காமிச்சிட்டு மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிட்டு வருவாரு. அப்ப இருந்து மனதுக்குள்ள ஏற்பட்டதுதான். இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில இருக்கிற எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, எப்படி இந்த இதுல இருந்துட்டு நீ குடிக்காம இருக்கீங்க, இதுல இருந்து எனக்கு புரியவே இல்லை. எந்த இதுல இருந்தாலும் குடிக்க கூடாது, அவ்வளவுதானே? கரெக்டா? சிகரெட் குடிக்கிறது கெட்ட பழக்கம், தண்ணி அடிக்கிறது கெட்ட பழக்கம், அது எந்த துறையா இருந்தா என்ன, கெட்ட பழக்கம் கெட்ட பழக்கம் தானே. நீங்க என்னைக்கு கெட்ட பழக்கத்தெல்லாம் பெருமையா மாத்துறீங்களோ அன்னைக்குதான் இளைய சமுதாயமே அழிஞ்சு போச்சு. கரெக்டா? அதான் அவர் சொன்னாரே, குழம்பி எழுத்தாளர் சொன்ன மாதிரி, என் தந்தை எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காண்பித்தான், அவனை பார்த்து நான் கற்றுக்கொண்டேன்னார். பெற்றோர்கள் அதை தான் பண்ணணும், பெற்றோர்கள் அதை தான் பண்ணணும். இந்த இந்த நாமுத்துக்குமாருடைய அந்த வேடிக்கை பார்ப்போம், தயவு செஞ்சு நான் சொல்றேன், தயவு செஞ்சு வாங்கி படிங்க, எல்லாரும் தயவு செய்து வாங்கி படிங்க. அதுல இன்னொன்னு எழுதுறார், பசி என்னும் பெருந்தி அப்படின்னு ஒரு தலைப்புல ஒரு விஷயத்தை எழுதுறார். வாழ்க்கையில வந்து பசிங்கிற உணர்வு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஜெனரேஷன், இந்த தலைமுறை குழந்தைகளுக்கு அதிகமா வர விடுறதே இல்லை. நீங்க இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்கள் ஒத்துக்கிறீங்களா? இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்கள் பசிங்கிற உணர்வு நம்ம குழந்தைகளுக்கு வந்திருக்கா? பசியுடைய வலி தெரியுமா? பசியுடைய அருமை தெரியுமா? அன்னைக்கு வெளில போயிருக்கேன், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, சாப்பிட முடியல, ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கோம். என் பொண்ணு சொல்றா, அப்பா வயிறு வலிக்குதுப்பா, அப்பா வயிறு வலிக்குதுப்பான்னு. எனக்கு புரியல, ஏன் வயிறு வலிக்குது? நேத்து நான் கரெக்டா தான்டா சாப்பிட்டு தங்கம், வீட்டுல தான்டா சாப்பிட்டு தங்கம், ஏன்டா வயிறு வலிக்குதுங்கிறேன். எனக்கு ரொம்ப நேரம் கழிச்சுதான் எனக்கு என் மனைவிக்கு தோணுது, ஓ பசினால அவளுக்கு வயிறு வலிக்குதுன்னு. பசிக்குதுப்பா, பசினால எனக்கு வயிறு வலிக்குதுன்னு கூட சொல்ல தெரியல. ஏன்னா அந்த உணர்வே நம்ம உங்களுக்கு தந்ததில்லை, வலியே தந்ததில்லை, என்னன்னே தெரியாது. நாமுத்துக்குமார் அவர்கள் வந்து ஸ்கூல் போறப்ப ஒரு ஆங்கில பள்ளியில நாமுத்துக்குமார் எழுதுறாரு, என் தந்தை தமிழாசிரியர், அவர் ஏன் ஆங்கில பள்ளியில் என்னை சேர்த்து விட்டார் என்பது இன்று வரை எனக்கு மர்மமாகவே இருக்கிறதுன்னார். ஏன்னா நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கணும்னு ஒரு எண்ணம், கிராமத்து எண்ணம், சேர்த்து விட்டுருக்காரு. எட்டு மணிக்கு அவங்களுடைய ஸ்கூல் பஸ் எது தெரியுமா? மாட்டு வண்டி. கிராமத்துல எட்டு மணிக்கு மாட்டு வண்டி வருமா. இருக்கிற எல்லாத்தையும் அப்படியே பிக்கப் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு போய் ரீச் ஆகிறதுக்கு, சென்று சேருவதற்கு பத்து மணி ஆயிருமா. வழக்கமா ஒரு தாத்தா வந்து கூட்டு போவாரா. அன்னைக்கு ஒரு நாள் தாத்தா வரலையா, சேகர்னு ஒரு அண்ணன் வந்திருக்காரு. இந்த பசங்கெல்லாம் நீங்க யாரு, ஏன் தாத்தா வரலன்னு கேட்டிருக்காங்க. இல்ல இல்ல தாத்தா வரமாட்டாரு, இனிமேல் நான் தான் வருவேன், என் பேர் சேகர். அவருக்கு தெரிஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் ஆங்கிலத்தை வச்சு மேனேஜ் பண்ணியிருக்காரு. My name is Sekar, what is your name அப்படின்னு இருக்காரு. உன்னை பசங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படியே சேகரனுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு. சேகரனை சேகரனன் குழந்தைங்கெல்லாம் குதிக்குது, ஆஹா அண்ணன் வந்துட்டார், இனிமேல் ஜாலி, நிறைய கதை சொல்லுவார்னு. அவர் அப்படியே வழி நெடுக்க பேசிட்டே போறாரு. முத்துக்குமார் எழுதுறாரு, கரெக்டா பள்ளிக்கு சென்றடைவதற்கு கொஞ்ச தூரத்துக்கு முன்னாடி மாட்டு வண்டி நிறுத்துறாராம். நிறுத்திட்டு, தம்பிங்களா அண்ணனுக்கு பசிக்கும்ல, யார் யார் வீட்டுல இருந்து என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்க எடுங்கன்னு இருக்கார். அது வரைக்கும் ஹீரோவா தெரிஞ்ச சேகரண்ணன் குழந்தைங்களுக்கு வில்லனா தெரிஞ்சிருக்காங்க.
ரெண்டு இட்லி எடுத்திருக்காரு, பூரி எடுத்திருக்காரு, புளியோதரை எடுத்திருக்காரு. இது காலங்காலமா நடந்திருக்கு, பல நாட்களா நடந்திருக்கு. சேகரன் சொல்லியிருக்காரு, டேய் யார்ட்டையும் சொல்லக்கூடாது, ஒருவேளை சொன்னா ஐ கில் you அப்படின்னு இருக்காரு. மறுபடியும் அவருக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல. ஓகே, இது நடந்துட்டே போயிருக்கு. ஒரு நாள் என்ன ஆயிருக்கு, முத்துக்குமார் அவர்களுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு அக்கா வந்து, எப்பயுமே அவன் வந்து சைவம் தானே கொண்டு போறான், நீங்க வீட்டில் அசைவம் சமைக்கிறது இல்லை, அவனுக்கு தான் மீன் ரொம்ப பிடிக்குமேன்னு மீன் குழம்பு சோறையும் வறுத்த மீனையும் கொடுத்து அமைச்சிருக்காங்க. ஒரே சந்தோஷம் முத்துக்குமார் அண்ணனுக்கு, ஆஹா ஸ்கூலுக்கு போய் சாப்பிட்றோன்னு. ஆனா ஒரு பயம், யாரு மேல? நீங்க அலர்ட்டா இருக்கீங்களான்னு பார்த்தேன். வெரி குட், நல்ல கேட்பாளர்களா இருக்கீங்க ஆடியன்ஸா. சேகர் அண்ணன் மேல அவரே மனசுக்குள்ள கணக்கு பண்ணிக்கிறார். நாலு வறுத்த மீன் இருக்கு, ரெண்டு அண்ணன் எடுத்துக்கிட்டாலும் ரெண்டு நமக்கு, பாதி அவர் சாப்பிட்டாலும் பாதி நமக்கு, அப்பாடி அப்படின்னு உட்கார்றாரு. கரெக்டா அந்த இடம் வருது. தம்பிங்களாங்கிறாரு, எல்லா டிஃபன் பாக்ஸ் எடுக்கிறாங்க. முதல்ல முத்துக்குமரன் அப்படிங்கிறாரு, முத்துக்குமாரன் எடுத்து கொடுக்குறாரு. திறந்தோட மீன் சோறு கமகம மனம். உடனே அவர் சொல்றாரு, டேய் எனக்கு மீன் சோறுனா அவ்வளோ பிடிக்கும்டா, மீன் வறுவல்னா அவ்வளோ பிடிக்கும்டா அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள சாப்பிட்டு வெறும் கிண்ணத்தை கொடுக்குறார். அப்படியே சுக்கு நூறா உடஞ்சு போயிருது முத்துக்குமரன் முத்துக்குமரன் அண்ணனோட இதயம். ஸ்கூலுக்கு வந்து இருக்காரு, அவரால் அடக்க முடியல. இடைவேளையில, ஒரு வகுப்பினுடைய இடைவேளையில ஓடி போறார் ஹெட் மாஸ்டர் ரூமுக்கு. சார் நான் ஒன்று சொல்றேன், குழந்தைங்க எல்லாரும் சொல்லும், நான் ஒன்று சொல்றேன், ஆனா நான் தான் சொன்னேன்னு சொல்லக்கூடாது. இது எல்லாம் நாம சொல்லியிருப்போம் நம்ம சின்ன வயசுல, கரெக்டா? நான் ஒன்று சொல்றேன், நான் தான் சொல்றேன்னு சொல்லக்கூடாது. வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்திருப்பாங்க, நான் இல்லைன்னு அப்பா சொல்லுன்னு இருப்பார். அவன் சொந்தக்காரன்டே சொல்லுவான், நான் ஒன்று சொல்றேன் அங்கிள், ஆனா அவர்கிட்ட சொல்லாதீங்க. எவர்கிட்ட? உள்ள இருக்காருல்ல அப்பாட்ட. முடிஞ்சு போச்சு, அப்பயே உள்ள இருக்காருன்ட்டான். இவ்வளவுதான் குழந்தைங்க இல்லையா? நான் ஒன்று சொல்றேன், யார்ட்டையும் சொல்லாதீங்க. சரி சொல்ல மாட்டேன், சொல்லு அப்படின்னு இருக்காரு நடராஜ் மாஸ்டர். உடனே முத்துக்குமாரன் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரிலாம் வருது வாங்கி சாப்பிட்றாருன்னு. அதற்கு அடுத்த நாளே மாட்டு வண்டியில சேகரண்ணன் இல்லை, வேற ஒருத்தர் வரார். காலங்கள் உருண்டோடுது. ஒரு பத்து வருஷம் கழிச்சு நா முத்துக்குமார் அவர்கள் வந்து கல்லூரி போயிடுறாரு. ஒரு நாள் கல்லூரி கட்டடிச்சுட்டு அவருக்கு பிடிச்ச நடிகருடைய படம் வருது, நண்பர்களோட படத்துக்கு வந்திருக்காரு. கியூல டிக்கெட் வாங்க நிக்கிறாரு. ஒரு ஏழு எட்டு நபர்களுக்கு முன்னாடி நன்றாக பார்த்த முகம் மாதிரி ஒரு முகம் தெரியுது. யாரான்னு பாக்குறாரு. ஒரு ஏழு எட்டு பேர் முன்னாடி யாரான்னு பாக்குறாரு. பார்த்தா சேகரண்ணன், அதே மீசை, அம்மை தழும்பு விழுந்த முகம். ஆகா சேகரண்ணன் தானே. இவருக்கு ஒரே பரவசம், எவ்வளவு நாள் ஆச்சு அண்ணனை பார்த்து, பத்து வருஷத்துக்கு மேல ஆச்சே அப்படின்னு சந்தோஷத்துல அந்த கரெக்டா அந்த திரைப்படத்தினுடைய இடை இடைவேளையில இன்டர்வல் என்ன பண்றாரு, தேடி பிடிச்சி சேகரண்ணன் முன்னாடி போய் நின்று, அண்ணே என்ன தெரியுதானே அப்படின்னு கேட்கிறாரு.
அவர் உத்து பார்த்துட்டு சேகர் என்ன சொல்றாரு, தெரியலையே தம்பி அப்படிங்கிறாரு. அண்ணே நான் தானே முத்துக்குமரன், கன்னிகாபுரம், ஞாபகம் இருக்கா அப்படின்னு மறுபடியும் முத்துக்குமார் அவர்களை உத்து பார்க்கறாரு, தலையை தாழ்த்திக்கிறாரு. உடனே முத்துக்குமார் அவர்கள் சொல்றாரு, என்னை மன்னிச்சிருங்கண்ணே, என்னால தானே உங்க வேலை போச்சு, என்னை மன்னிச்சிருங்க, சின்ன பையன் விவரம் தெரியல, தாங்க முடியாம போய் சொல்லிட்டேன் அப்படின்னோடனே சேகரண்ண சொன்னாராம், தம்பி நீ தான்பா என்னை மன்னிச்சுக்கணும், குழந்தைங்கிட்ட இருந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்கேன், அது என்னோட தப்பு தானே. ஆனா ஒரு விஷயம் நீ தெரிஞ்சுக்கோப்பா, நான் காலையில சாப்பிட்ற அந்த ஒரு வேளை சாப்பாடு மட்டும்தான் என் சாப்பாடு. என் குடும்பத்துல மொத்தம் ஆறு பேர், ஆறு உசுறு இருக்கு, வாங்குற சம்பளம் கம்மி, பத்தலை, தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோப்பா, அதனாலதான் சாப்பிட்டேன், நைட்டு எனக்கு சாப்பாடே கிடையாது, தண்ணியை குடிச்சிட்டு நான் பாட்டு படுத்துருவேன், இவ்வளவுதான். என்னவோ உங்களுக்கு செஞ்ச பாவமோ என்னவோ, இன்னி வரைக்கும் எனக்கு ஏதோ மனசு நிம்மதியே இல்லைப்பா. அதனால இப்ப எங்க ஸ்கூல் குழந்தைங்களை பார்த்தாலும் என்னால என்ன முடியுதோ சாக்லேட்டோ ஐஸ்கிரீமோ நான் வாங்கி கொடுத்துருவேன். நல்லா இருக்கியாப்பா? நல்லா இருக்கண்ணே. சரிண்ணே. இவங்க பேசிட்டு இருக்கிறப்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுறாங்க, டே முத்துக்குமார் வாடா படம் போட்டான்டான்னு உடனே உள்ள போயிடுறாங்க. சேகரண்ண முத்துக்குமார் அவர்கள் இருக்கிற இடத்தை தேடி கண்டுபிடிச்சு கிட்ட வந்து தோலை தொடுறாரு. திரும்பி பார்க்கறாரு, சேகரண்ண நிக்கிறாரு. அவர் கையில ஒரு பாப்கார்ன் பேக்கெட்டும் ஒரு கோன் ஐஸும் இருக்கு. ஏனே அப்படின்னு கேட்கிறாரு. பரவாயில்ல இருக்கட்டும் தம்பி, நான் பண்ணதுக்கு பிராயச்சித்தமா இருக்கட்டும் இருக்கட்டும் இந்தாங்க அப்படின்னு பாப்கார்ன் பேக்கெட்டையும் கோன் ஐஸையும் கொடுக்குறாரு. பாப்கார்ன் பேக்கெட்டை நண்பர்கள்ட்ட முத்துக்குமார் கொடுத்துட்டு கோன் ஐஸை சுவைக்கிறாரு. மிக மிக அழகான வரிகள்ங்க. நான் சொல்றேன், இதை விட ஒரு சிறந்த வரி யாராலும் எழுத முடியுமான்னு தெரியல. அந்த கோன் ஐஸை டேஸ்ட் பார்த்தோன்னே நா முத்துக்குமார் எழுதுறாரு, நான் கோன் ஐஸை முதல் முறையாக சுவைத்து பார்த்தேன், அண்ணன் கொடுத்த கோன் ஐஸை, அதில் மீன் குழம்பின் வாசனை அப்படியே இருந்தது என்று எழுதுகிறார். சொல்லும் போதே சிலுக்குதுங்க.